இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் வேளைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிற இந்த நாளும் தேவன் தாமே திரும்ப நம்மை ஆசீர்வதித்து உயர்த்தும்படி அவருடைய பலத்த கரங்களுக்குள்ளாய் அடங்கியிருப்போமா. கண்ணு முடிச்சிடும். ஆண்டவரே, உம்முடைய பலத்த கரங்களுக்குள்ளே அடங்கியிருந்து நீர் எங்களை உயர்த்துவீர் என்ற நம்பிக்கையோடு காத்திருக்கிறோம். ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி யோவேல் எழுதின புத்தகம் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம் இப்படியாக சொல்கிறது. நான் உங்களிடத்தில் அனுப்பின என் பெரிய சேனையாகிய வெட்டுக்கிளிகளும் பச்சை கிளிகளும் முசுக்கட்டை பூச்சிகளும் பச்சை புழுக்களும் பட்சித்த வருஷங்களின் விளைவை உங்களுக்கு திரும்ப அளிப்பேன். ஹல்லேலூயா. திரும்ப நினைவு கூறுகிற தேவன், திரும்ப தேவன் பலனளிக்கிற தேவன். ஹல்லேலூயா. ஒன்றை இழந்தாலும் திரும்பவும் அதை கொடுக்கும்படியாக ஹல்லேலூயா அவர் ஒருவரால மாத்திரம்தான் கூடும். பாருங்க, ஏதேனில் இழந்து போன ஜீவனுக்குரிய வாழ்வை நித்திய ஜீவனாய் திரும்ப கொடுக்கும்படியாய் இயேசுவை அனுப்பின நல்ல தேவன் இங்கே சொல்றாரு, திரும்ப நான் உனக்கு வரவேண்டிய சகலத்தையும் வருவதற்கு கிரியை செய்வேன். ஹல்லேலூயா. எவைகள் என் கோபத்தின் நிமித்தம் அல்லது என் வார்த்தையை மீறினதின் நிமித்தம் அல்லது இருதயத்தில் வேதனை உண்டாக்குற நிமித்தம் நீங்கள் இழந்தீர்களோ அவைகளை எல்லாம் திரும்ப தருவேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்றாரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் சொல்றார், பெரிய சேனையாகிய, பாருங்க, மனிதனுடைய சேனை எல்லாம் பெரிய பெரிய சேனையா இருக்கும். ஆண்டவருடைய சேனையை பார்த்தீங்கன்னா என்ன தெரியுமா சேனையா? ஹல்லேலூயா. வெட்டுக்கிளியும் பச்சை கிளிகளும் முட்டுக்கசை பூச்சிகள், இதுதான் அவர் பயன்படுத்துகிற பெரிய சேனை. ஹல்லேலூயா. அவைகளையே பயன்படுத்தி ஹல்லேலூயா தேவனால் கிரியை செய்ய முடியும் என்று சொன்னால் ஹல்லேலூயா நம்மையும் பயன்படுத்தி பெரிய காரியங்களை செய்ய தேவனால முடியும். ஹல்லேலூயா. எப்படி நம்மை பயன்படுத்துவார்? திரும்ப நாம் இழந்த ஒவ்வொன்றையும் நமக்கு கொடுத்து நம்மை பலனுள்ளவராய் தேவன் மாற்றுவார். இந்த நாள் இழந்து போன ஒவ்வொன்றையும் திரும்ப பெற்று கர்த்தருக்குள்ளாய் பலனடைந்து கர்த்தருடைய சேனையாய் நிற்கிற நாளாய் மாறுவதாக. ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்றார், நான் திரும்ப சகலத்தையும் தருவேன், நீ இழந்த சகலத்தையும் தருவேன். எவைகள் அவைகளை அழித்து போ என்னிடத்திலிருந்து வந்தவைகள் அழித்திருந்தாலும் திரும்ப நான் அதை உனக்கு கொடுப்பேன். ஹல்லேலூயா. நீ என் சேனையில் வந்து இணைய வேண்டும்.
ஹல்லேலூயா. நீ என் சேனையில் வந்து சேர்ந்து எனக்காக நிற்க வேண்டும். ஏன் எல்லாவற்றையும் உனக்கு திரும்ப தரப்போறேன் என்று சொன்னா, ஏன் எல்லாவற்றையும் திரும்ப தரப்போறேன் என்று சொன்னா, நீ இழந்தவைகள் என் சேனையில் நிற்காததுனால. இப்ப ஆண்டவர் சொல்றாரு, என் சேனையில திரும்ப வந்து நீ நிற்கும்படியாய் சகலத்தை உனக்கு நான் திரும்ப தரப்போறேன், ரெட்டிப்பானதாய் தரப்போகிறேன். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில இந்த நாள் தேவன் உண்டு பண்ணின நாள். தேவன் நீங்க இழந்த யாவற்றையும் திரும்ப ரெட்டிப்பாய் கொடுத்து திரும்ப அவருக்காக நீங்கள் காலூன்றி நிற்கும்படியாக, திரும்ப அவருடைய சேனையில் இணையும்படியாக இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி தருவாராக. ஹல்லேலூயா. கண்கள் மூடி சொல்லும், ஆண்டவரே, என்னுடைய கிரியையினாலோ அல்லது நீர் என் மேல்பட்ட கோபத்தினாலோ நான் இழந்த எல்லாவற்றையும் இந்த நாள் திரும்ப நீர் தருவேன் என்று சொல்லுகிறபடினால் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவரே, அவர்களை பெற்றுக்கொண்டு திரும்ப உம்மை திருப்திப்படுத்தி வாழ எனக்கு உதவி செய்யும், என்னை கேட்கிறவர்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.